வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி கனமழைக்கு வாய்ப்பு. தமிழகத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படுமா? இதை பத்தி தகவல்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. வடகிழக்கு பருவமழை தொடங்கி வந்த நிலையில் கடந்த அக்டோபர் மாதம் அடுத்தடுத்த கனமழையால் இது இயல்பை விட முப்பத்தி ஆறு சதவீதம் அதிகமாக கொட்டி தீர்த்தது. நீர் நிலையங்கள் நிரம்பி வந்துள்ளது. மேலும் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அளவிற்கு சென்றது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் மாதம் தொடங்கியிருந்த இந்த நிலையில் பருவமழை மெதுவாக தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை எட்டி பார்த்து வருகிறது. இந்த நிலையில் மாதத்தின் இரண்டாவது பாதையில் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகக்கூடும் என்று அதன் பிறகு மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருந்த செய்தி குறிப்பில் தகவல்கள் கவனம் பெற்றிருந்தது. தினம் நவம்பர் ஒன்பது நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும். மேலும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கக்கூடும். இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் அதே அளவில் கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தென்காசி, தேனி, திருநெல்வேலி, நெல்லை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அடுத்த இரண்டு நாட்களில் பெரிதாக மழை இல்லை. ஆனால் வரும் பனிரெண்டாம் தேதி அன்று பத்தொன்பது மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்பதால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யும்? தென்காசி, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, நாகை, திருவள்ளூர், தஞ்சை இந்த மாவட்டங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. முந்தைய நாள் இரவில் இருந்து தொடர் மழை பெய்ததால் பன்னிரெண்டாம் தேதி காலை முதல் கனமழை கொட்டி தீர்க்கும் என்பதால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே நவம்பர் மாதத்தில் மழை விடுமுறை தொடர்பாக இரண்டாவது அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல வரும் பதிமூணாம் தேதி அன்று பல்வேறு மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அவை கோவை மாவட்ட மலைப்பகுதிகள் அதிக மழை பெய்யக்கூடும். அடுத்தடுத்து நீலகிரி, திண்டுக்கல், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் வரும் பதினான்காம் தேதி வரை தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்பது வட மாவட்டங்களில் பெரிதாக மழை இல்லை. வங்கக்கடலில் உருவாகும் வானிலை மாற்றங்களுக்கு ஏற்ப பதினைந்தாம் தேதி பின்னர் மழை பெய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.